அன்பார்ந்த சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியின் வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். நம்மளுடைய வேட்பாளர் தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு நாம் அனைவரும் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யணும். ஏனென்றால் சிவகங்கைக்கு பல திட்டங்களை நம்மளுடைய பாரத பிரதமர் கொடுத்துருக்காரு. அதில் சிலவற்றை நம்ம பார்ப்போம். இப்போ சிவகங்கைக்கு இந்த பத்து ஆண்டுகளில் கட்டமைப்பு உள்கட்டமைப்பு நிதியாக சுமார் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு கோடிகளை நம்மளுடைய பாரத பிரதமர் சிவகங்கை மண்ணிற்கு வழங்கியுள்ளார். அதே போன்று மானாமதுரையில் பானை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து புவிசார் குறியீடு மத்திய அரசு வழங்கியிருக்காங்க. அதே போன்று பதினோரு லட்சம் விவசாயிகளுக்கு கிசான் திட்டம் அதன் மூலமாக பயனடைஞ்சிருக்காங்க. ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட இலவச கழிப்பறைகளை நம்மளுடைய சிவகங்கை மாவட்டத்திற்கு வழங்கியிருக்காரு பாரத பிரதமர் அவர்கள். அதே போன்று ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு குடிநீர் இணைப்பு குழாய் ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமாக பயனடைஞ்சிருக்கோம். அதே போன்று பதினெட்டாயிரத்திற்கு மேற்பட்ட இலவச காப்பீடு, மருத்துவ காப்பீடு வந்து வழங்கியிருக்காங்க. இது போன்று சொல்லிக்கொண்டே போகலாம். பல திட்டங்களை வந்து நம்மளுடைய சிவகங்கை மண்ணிற்கு பாரத பிரதமர் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த முறை வந்து நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். இப்போ முப்பத்தி ஐந்து வருடங்களாக நம்மளுடைய காங்கிரஸ் சின்னத்தில் ப சிதம்பரம் அவர்களும் அதே போன்று அவர் பையன் கார்த்திக் சிதம்பரமும் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வர்றாங்க. ஆனால் சிவகங்கை மண்ணிற்கு என்ன செய்தாங்க? ஒன்றுமே செய்யலை. எந்த ஒரு திட்டங்களையும் கொடுக்கல. சிவகங்கைக்கு எந்த ஒரு வளர்ச்சியையும் கொண்டு வரல. ஆனால் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து சிவகங்கை மண்ணிற்கு இதுவரை எந்த எந்த எம்பியும் போனதில்லை. ஆனால் அவ்வளோ எம்பி இல்லாத போதே நம்மளுடைய பாரத பிரதமர் பல திட்டங்களை வந்து சிவகங்கை மண்ணிற்காண்டி செய்கிறாங்க. இதே எம்பி இங்கேருந்து போனால் இன்னும் எவ்வளவோ திட்டங்களை நம்மளுடைய பாரத பிரதமர் சிவகங்கை மண்ணிற்காண்டி வழங்குவாங்க. கண்டிப்பாக சிவகங்கை மண் வளர்ச்சி பெறணும்னா நம்மளுடைய தாமரை சின்னத்திற்கு தான் வாக்களிக்கணும். நான் இதை உறுதியோடு இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக உறுதியோடு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாம் அனைவரும் தாமரைக்கு வாக்களித்து இங்கேருந்து நம்ம எம்பியை பாரத பிரதமர் கையில் ஒப்படைக்கிறோம். சிவகங்கை மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி காத்திருக்குது. நன்றி, வணக்கம்.